வணக்கம். இந்த வீடியோவில் north facing house Andhra Tamil Nadu பார்டரில் ஏற்கனவே நான் தான் பிளான் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த ஏரியாவில் அங்கே இருக்கவாள்லாம் என்ன தான் கன்சல்ட் பண்ணுறது. அவள் இன்னொருத்தர் தெரிஞ்சவா சொல்லி அவள் என்னை கேட்டிருந்தா. இப்போது லாஃப்ட் வரைக்கும் வந்திருக்கு அந்த வீடு. அதில் சில டவுட்லாம் இருந்தது. அவள் கூப்பிட்டுருந்தா, அதுக்காக போயிருந்தேன். அப்படியே அந்த வீடியோ எடுத்திருக்கேன், அது பாருங்கள். அது என்ட்ரன்ஸ், அந்த ஜன்னல்லாம் எப்படி இருக்குது, லாஃப்ட் அடிக்க போகிறா, பூஜை ரூம், டாய்லெட் இதெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். 2 பெட்ரூம் ஆல் கிச்சன், ஒரு டாய்லெட் தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா அவள் ரெக்குயர்மெண்ட் அப்படி தான். பூஜை ரூம் கம்பல்சரியாக இருக்கணும்னு பூஜை ரூம் கொடுத்துருக்கு. அந்த ஏரியாவில் பல வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். அதனால் அவள் சொல்லி எனக்கு என்கிட்ட வந்தவ. அவள் நல்ல மனுஷன், கொஞ்சம் வில்லேஜ் பீப்புள், கொஞ்சம் அது இன்டீரியர் ஆந்திரா பார்டரில் இருக்குது. சைட்டை காட்டுறேன் பாருங்கள். அதாவது வீடு கட்டுறவளுக்கு கொஞ்சம் உபயோகமாக இருக்கும். இதில் சில டிப்ஸ் எல்லாம் கூட சொல்கிறேன். வீடு கட்டின்னு வேலை நடக்கிறது பாருங்கள், அவளுக்கு கொஞ்சம் உபயோகமாக இருக்கும். வீடியோ பார்க்கலாம் வாங்க.
north facing house. இந்த மாதிரி கல் அடுக்கி வைக்காதீங்க, கால் பெறலும். மண் மூட்டை கட்டி போட்டு வைக்கணும். இது ஜன்னல். இது புதன் பாகத்தில் கொடுத்துருக்கேன். 26 அடி வீடு, 8 அடி 8 அங்கெல்லாம் தள்ளி வாசகால் வைக்கணும். இது வடக்கு சார்ந்த வடமேற்கில் படிக்கட்டு. இதை உள்மூலை வெளிமூலைலாம் பார்க்க வேண்டியதில்லை. புதன் பாகத்தில் மெயின் டோர் இருக்குது. இல்லை அளந்து வச்சுருக்கு. பெரிய ஹால் வந்திருக்கு. ஈஸ்டில் பெரிய பெரிய ஜன்னல் 2, 4x4 ஜன்னல். அப்படி நேராக போனால் எதிர ஒரு சின்ன அங்கே வாஷ் பேசின் வச்சுக்கலாம். அங்கே இந்த லெஃப்டில் திரும்பினா பாருங்கள், திட்டமான கிச்சன். அதில் தெற்கு பகுதியில் லாஃப்ட்டு. இது பக்கத்தில் அட்டாச் டாய்லெட். அங்கெல்லாம் லாஃப்ட் போடணும். இதில் லாஃப்ட்டு ஃபுல் லோரும் போட சொல்லியிருக்கேன் டாய்லெட் மேலே. அது பெட்ரூம்லேருந்து என்ட்ரன்ஸ் வரும். அதுக்கு பெரிய ஹால் வந்திருக்கு பாருங்கள். அப்புறம் பாருங்கள், சவுத் வெஸ்ட்டில் மாஸ்டர் பெட்ரூம், அட்டாச் டாய்லெட் இருக்குது. அதுலேயும் தெற்கு பக்கம் லாஃப்ட் கொடுத்துருக்கேன். விண்டோவுக்கு மேலே லாஃப்ட்டு, அங்கேருந்து கபோர்டு வரும். 2 பெட்ரூமுக்கு இடையில் பூஜை ரூம். ஒரு டாய்லெட் வந்தார் பூஜை ரூம். மேற்கு மையத்தில் பூஜை ரூம். பூஜை ரூமுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இது அளவெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கா கம்பி கட்டுற மேஸ்திரி. நான் கொடுத்த பிளான் தான் வச்சுன்னு ஏதோ பண்ணிகிட்டு இருக்கார் அவர். இதுதான் நான் கொடுத்த பிளான் தான் அது. லேமினேஷன் பண்ணி வச்சுட்டுருக்கா. நான் பிளான் பண்ணி முதல்ல இதெல்லாம் பார்த்து பண்ணணும். ஹால் வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார்னா பாருங்கள் எவ்வளோ வேலைங்க இருக்குது. ரொம்ப கவனித்து செய்யணும். இடிச்சு இடிச்சு இடித்து கட்ட முடியாது. வடக்கெல்லாம் காலியாக இருக்குது பாருங்கள். வடக்கு ரோடு, பெரிய குளம் மாதிரி இடம். நல்ல ப்ராப்பர்ட்டி, அருமையான இடம். இதை இன்ஜினியர் அவரும் நிற்கிறார்.
அது என்னடான்னா அங்கே ஏறுற இடத்துல மணல் மூட்டை கட்டி போட்டு வைங்க. இல்லைன்னா வேலை நடக்கிற இடத்துல கால் பெறலாம். சேஃப்டி ரொம்ப முக்கியம்.
நான் அடுத்த வீடியோவில் வேறு ஒரு விஷயத்தை பற்றி பார்ப்போம். வணக்கம்.